Welcome back to Study Care YouTube channel. This is Indumathi. Engineering படிக்கணும்னு இருக்கக்கூடிய +2 முடித்த மாணவர்கள் பொதுவாக காலேஜ் செலக்ட் பண்ணுறதாகட்டும், கோர்ஸ் செலக்ட் பண்ணுறதாகட்டும், ஒரு சில இன்ஃப்ளூயன்சஸ்னால பண்ணுறாங்களே ஒழிய ஒரு கோர்சஸ் பற்றின டிட்டர்மினேஷனோட ஒரு புரிதல் அதெல்லாம் இருக்கிற மாதிரி மேக்ஸிமம் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட நான் பார்க்கல. ஸோ engineering கோர்சஸ் சூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த கோர்ஸில் அவங்க என்னென்ன விஷயங்களெல்லாம் அவங்க படிக்க போகிறாங்க, ஸோ படித்து முடிச்சுட்டு அவங்க கோரில் ப்ளேஸ் ஆனாங்க அப்படின்னா அவங்களோட ஜாப் எந்த மாதிரி இருக்கும், அவங்க மேலே ஹையர் எஜுகேஷன் படிக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் என்ன, எந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எந்த கோர்ஸை சூஸ் பண்ணலாம் அப்படின்ற புரிதல் இன்ஜினியரிங் மாணவர்களுக்கு இருக்கணும். ஸோ இருந்தால் தான் அவங்களோட பர்பஸ் புரிஞ்சு அந்த 4 வருஷத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக அவங்க படித்து முடிச்சுட்டு ஒரு ப்ராப்பரான ஒரு கம்பெனியில் ப்ளேஸ் ஆவாங்க. ஸோ இந்த நீடை புரிஞ்சுக்கிட்டதுனால ஸோ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு engineering courses one by one courses பற்றின A to Z information ஸ்டூடெண்ட்ஸ்க்கு புரியும் வகையில் ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணி ப்ரெசென்ட் பண்ணுறதா இருக்கும். ஸோ அந்த வரிசையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற இன்ஜினியரிங் பிரான்ச் என்னென்னு பார்த்தீங்கன்னா computer science engineering, the most wanted highly demanding course computer science engineering பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Computer science engineering course பொதுவாக TNEA Tamil Nadu engineering admissions Anna university நடத்தக்கூடிய கவுன்சிலிங்கில் சூஸ் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸ் ஆகட்டும், டீம்டு யூனிவர்சிட்டிஸில் படிக்கணும் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் ஆகட்டும், ஃபஸ்ட்டு சாய்ஸாக ஒரு ஃபஸ்ட்டு டாப் 5 சாய்ஸஸில் கம்பல்சரி லாஸ்ட்டு ஒரு 5 இயர்ஸாகவே Computer Science Engineering வந்துடுது. அந்த அளவுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில் ஒரு கிரேஸ் க்ரியேட் பண்ண ஒரு ஸ்ட்ரீம் இது. ஸோ இந்த கோர்ஸ் பற்றின டீட்டெயில் இப்போ பார்க்கலாம். Computer Science Engineering பொறுத்த வரைக்கும் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள், தெரிஞ்சுக்க போகிற விஷயங்கள், what computer programs can do or cannot do, என்ன விஷயங்களை பண்ணும், கம்ப்யூட்டபிலிட்டி பற்றி படிச்சுக்குவோம். அதே மாதிரி ஒரு ஸ்பெசிஃபிக் டாஸ்க்கை கம்ப்யூட்டர் ப்ரோக்ராம்ஸு செய்கிறதுக்கான வழிமுறைகள், அல்காரிதம் பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுப்போம். அதே மாதிரி டேட்டா ஸ்ட்ரக்சர்ஸ் பற்றி, டேட்டா பேஸ் பற்றி, அதோட மேனேஜ்மெண்ட் பற்றி நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங்கில் நம்ம தெரிஞ்சுப்போம். ஒரு ப்ரோக்ராமை எப்படி இன்டெலிஜென்ட்டாக பிஹேவ் பண்ண வைக்க முடியும், இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், ஸோ அதோட பேசிக்ஸ் வந்து நம்ம கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங்கில் தான் இருக்குது. ஏன்னா அதே மாதிரி ஒரு பீப்புளுக்கும் ஒரு சிஸ்டம்க்குமான கம்யூனிகேஷன் எந்த லெவலில் இருக்கும், லைக் யூசர் இன்டர்ஃபேஸ் பற்றி இன் டீட்டெயில் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங்கில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஒரு Computer Science Engineering முடித்த மாணவர்கள் ஒரு கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியராக என்னென்ன விஷயங்களெல்லாம் செய்ய போகிறாங்க, அவங்களோட ஜாப் ரோல், ஜாப் நேச்சர் எந்த மாதிரி இருக்க போகுது அப்படின்றத பார்த்துடலாம். ஸோ ஜென்ரலாக வந்து ஒரு சாஃப்ட்வேரை டெவலப் பண்ணுறது, டிசைன் பண்ணுறது, இந்த மாதிரி ஜாப் கேட்டகரியில் அவங்க இருப்பாங்க. அண்ட் அதே மாதிரி நெட்ஒர்க்கு, ஹார்ட்வேரு, சாஃப்ட்வேரு இதெல்லாம் வந்து மேனேஜ் பண்ணுற ப்ரொஃபஷனில் அதுக்கு ரிலேட்டடான இண்டஸ்ட்ரியில் அவங்க ஒர்க் பண்ணுவாங்க. அண்ட் ஹார்ட்வேர் காம்போனன்ட்ஸ், இப்போ எக்ஸாம்பிளுக்கு பிசிஸ்க்கு, லேப்டாப்ஸ்க்கான ஹார்ட்வேர் காம்போனண்ட்டோட டிசைனிங் இதெல்லாம் வந்து உங்களுக்கு Computer Science இன்ஜினியர்ஸ் செய்வாங்க. அண்ட் அதே மாதிரி ஒரு சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட் பண்ணுறது, எஸ்பெஷலி வந்து பார்த்திங்கன்னா கம்ப்யூட்டிங் டிவைசஸ் லைக் பிரிண்டர் ஆகட்டும், அதே மாதிரி மோடம்ஸ் ஆகட்டும், அதே மாதிரி ஸ்கேனர்ஸ் ஆகட்டும், இதோட சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட் எல்லாமே Computer Science இன்ஜினியர்ஸ் பண்ணுவாங்க. அண்ட் சிமிலர்லி இந்த விண்டோஸ், லினக்ஸ் மாதிரி ஆப்ரேட்டிங் சிஸ்டம்ஸ்க்கு யூஸ் ஆகிற கோடு, அல்கோரிதம் இதெல்லாம் டெவலப் பண்ணுறது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா Computer Science Engineering முடித்த ஸ்டூடெண்ட்ஸ் தான் பண்ணுவாங்க. அண்ட் அதே மாதிரி Computer Science BE R பிடெக்கில் tnea affiliated காலேஜஸ்லையோ இல்லை டீம்டு யூனிவர்சிட்டிஸ்லையோ Computer Science Engineering முடித்த மாணவர்கள் அடுத்து அவங்களுக்கான ஹையர் எஜுகேஷன் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் என்னென்னு பார்க்கும்போது எம்டெக் இல்லைனா எம்எஸ் ப்ரோக்ராம்ஸ் பண்ணலாம். ஸோ என்னென்ன மாதிரி ஸ்பெஷலைசேஷன் அவங்களுக்கு அவைலபிளாக இருக்குன்னா பயோ கம்ப்யூட்டேஷன், அதே மாதிரி computer and network security, database systems, human computer interaction, numerical analysis and scientific computation, software theory, theoretical computer science. So இந்த மாதிரி நிறைய ஸ்பெஷலைசேஷன்ஸ் Computer Science முடிஞ்ச மாணவர்களுக்கு எம்டெக், எம்எஸ் படிக்கிறதுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி Computer Science Engineering எடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு கூடிய மாணவர்கள் பொதுவாக எந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா Computer Science கோர்ஸை டேரிங்காக எடுத்து செலக்ட் பண்ணி அவங்க கெரியராக மாற்றிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து கம்ப்யூட்டர் பற்றின விருப்பங்கள் இருக்கும். கம்ப்யூட்டர்ஸ்னால் ரொம்ப பிடிக்கணும், அதே மாதிரி இன்டர்நெட் ரிலேட்டடான விஷயங்கள், ப்ரோக்ராமிங் ரிலேட்டடான விஷயங்கள், மேக்ஸ் பிடிக்கணும், அல்காரிதம் போடுறதுக்கு பிடிக்கணும், எலக்ட்ரானிக்ஸ் பற்றின விஷயங்களை தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வம் இருக்கணும். ஸோ இந்த மாதிரி பேசிக் இன்ட்ரெஸ்ட் இருக்கக்கூடிய மாணவர்கள் தாராளமாக Computer Science Engineering எடுத்து படிக்கலாம். Study Care Educational Helpline பொறுத்த வரைக்கும் tnea கவுன்சிலிங்கில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய மாணவர்களுக்கு உதவும் வகையில் அவங்களோட கட் ஆஃப்க்கு, அவங்களோட ரேங்க்குக்கு எந்த மாதிரி காலேஜஸ் எல்லாம் ஆப்ட் பண்ண முடியும், என்ன மாதிரி கோர்சஸ் எல்லாம் இனி ஃப்யூச்சர் நல்லா இருக்க போது, அவங்களுக்கான இன்ட்ரெஸ்ட்டை பேஸ் பண்ணி, ஃப்யூச்சரை பேஸ் பண்ணி கோர்ஸ் செலெக்ஷனுக்காகட்டும் காலேஜ் செலெக்ஷனுக்காகட்டும் சப்போர்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி rank based, cut off based, community based, student preference based choice list வந்து tneaக்கு ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். டாப் டீம்டு யூனிவர்சிட்டிஸ்க்கான அட்மிஷன் கைடன்ஸ் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இல்லை பணம் கட்ட முடியாத மாணவர்களாக இருந்துச்சுன்னா ஸ்காலர்ஷிப் எப்படி வாங்குறது, எஸ்சிஎஸ்டி ஸ்காலர்ஷிப் எப்படி வாங்குறது, அதே மாதிரி ஃபஸ்ட் கிராஜுவேட் ஸ்காலர்ஷிப் எப்படி வாங்குறது, அதே மாதிரி மெரிட் பேஸ்டு ஸ்காலர்ஷிப் ப்ரொவைட் பண்ணக்கூடிய காலேஜஸ் எல்லாம் என்னென்ன, அண்ட் லோ ஃபீஸில் இருக்கக்கூடிய காலேஜஸ் எல்லாம் என்னென்ன, இன்ஜினியரிங் ஃப்ரீயாக படிக்கிறதுக்கான வழிமுறைகள் என்னென்ன, ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு கிளியர் கட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ டிஸ்பிளேல இருக்கக்கூடிய நம்பருக்கு இன்ஜினியரிங் படிக்கணும் இருக்கக்கூடிய மாணவர்கள் தாராளமாக கால் பண்ணி உங்களுக்கான டவுட்ஸை கிளியர் பண்ணிக்கலாம். அண்ட் உங்களுக்கோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இன்ஜினியரிங் படிக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் இருந்தாங்க அப்படின்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு சென்ட் பண்ணி வைங்க. அதே மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிக்கோங்க. கண்டினியூஸாக இனி இன்ஜினியரிங் அட்மிஷன்ஸ் முடியிற வரைக்கும் உங்களுக்கு தேவையான இன்ஃபர்மேஷன்ஸை அப்டேஷனோட இந்த சேனலில் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன். Thanks for your support and all best.